அதோட ஒரு வசனம் முடிஞ்சு. வஅஹ்ரஜத்தில் அர்து அஸ்காலா இன்னொரு வசனம் முடிஞ்சு. அப்படி சின்ன சின்ன ஆயத்துகளுக்குள்ளால சொல்றது. ஏன் அல்லாஹ் அப்படி சொல்றால் உங்களுக்கு தெரியும், இந்த ஒரு விஷயத்தை ரெண்டு மாதிரி சொல்லலாம் தானே. இப்படி விரிவா சொல்ல, விரிவா சொன்னா கொஞ்சம் அந்த ஞாபகம் வச்சுக்கொள்றது, எடுத்துக்கொள்றது கொஞ்சம் கஷ்டமாயி. சுருக்கி சொல்லிவிட்டால் ஒரு கோட்பாட்டையே ஒரு வசனத்துள்ள ஒரு கோஷமா சொல்லிடலாம். ஒரு கோட்பாட்டையை நாங்க ஒரு வசனத்துக்கு ஒரு கோஷமா சொல்லலாம். குர்ஆன் அதை நிறைய செஞ்சிருக்கு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி பெரிய ஒரு கோட்பாட்டை குர்ஆன் கட்டும் சுருக்கி அப்படியே சொல்றது. இது ஒரு பெரிய ஒரு உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு அல்லாஹ்வுடைய ஒரு போக்கு நான் காண்றேன். அந்த வகையில தான் குர்ஆன் தன்னுடைய மறுமை பற்றிய கோட்பாட்டை கடுமையாக சுருக்கி சொல்றது. அப்ப என்ன செய்யலாம் என்றால், மறுமை என்ற கோட்பாட்டை மனிதன் பாடமாக்கி வச்சுக்கொள்ளும், மனசுக்கு எப்பவுமே வச்சுக்கொள்ளும். அதான் குர்ஆனுடைய நோக்கம். அது ஒரு ஆக விசேஷமான சூறா தான் இந்த சூறா. இந்த எல்லாம் சேர்ந்து ஈக்கி இருக்கிறார். இதை ஓதி மனசுக்கு வச்சால் மரணப்படுக்கை பற்றி ஒரு பயம் ஒன்று வரும். அந்த அளவுக்கு மரண படுக்கையிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி சொர்க்கத்துக்கோ நரகத்துக்கோ போற வரையும் உள்ள அவ்வளவு விஷயங்களும் இருக்கு. ஆனால் சின்ன சின்ன வசனங்கள். கல்லா இதா பலகத்து தராக்கி, தொண்டக்குழிய உயிர் அடைந்து கொள்ளும் போது அண்டு ஒரு சின்ன ஒரு வசனம் பாருங்க. கல்லா இதா பலகத்து தராக்கி, மூணே மூணு சொற்கள் கொண்ட ஒரு சின்ன ஒரு வசனம். அப்ப அப்படி அதுக்குள்ளால கல்லா இந்த அந்த சொற்பிரயோகங்களுக்குள்ளால அந்த மரண படுக்கை என்ற விஷயத்தை சொல்லி அது மாதிரி எல்லா விஷயங்களையும் சுருக்கி சுருக்கி சொல்றது என்றதை நான் காட்டுறேன். அப்ப எனவே அந்த வகையில நான் உங்களுக்கு சும்மா சொன்னேன், இந்த சூறாவை நீங்க பாடமாக்கி கொண்டால் அல்லாஹ்வுடைய நோக்கமாக தான் இந்த சூறாவை பாடமாக்கி இருக்கும், பாடமாக்கி மனதுள்ளுக்கு வச்சுக்கொள்ளும் என்றதுதான் அவனுடைய அல்லாஹ்வுடைய நோக்கம். அப்ப ஏதாலும் ஒரு சூறால முழு மர்ம நாளை மனசுல இருக்கணும், காட்சிப்படுத்தி விளங்கிக் கொள்ளணுமாக இருந்தால் இந்த சூறா போதும். அப்ப முடியுமா இருந்தால் நீங்க பாடமாக்கிக் கொள்றதுக்கு பார்ப்போம். நாங்க மெல்லத்தானே போவோம், அப்ப பாடமாக்கிக் கொள்ளலாம் லேசா. இப்ப நாங்க விஷயத்துக்கு வரோம். முதலாவது இந்த சூறா தொடங்குது சத்தியத்தில் இருக்கு. அதாவது உங்கள்கிட்ட அந்த மொழிபெயர்ப்பு இருக்கும். அதுல பாத்தீங்கன்னா இந்த நாங்க அரபுல முந்தி போட்டு வந்தோம். இப்ப பிரசன்டேஷன்ல மட்டும்தான் அரபுலிக்கும். ஆயத்து உங்களோட அந்த சத்தியம் காட்டும் கருத்துன்ற அந்த குறிப்பிட்ட டியூப்ல மொழிபெயர்ப்புல இருக்கு. இந்த பகுதி பொறப்பு இந்த வட்டத்துல போட்டு நாங்கள் காட்டிக்கிட்டு இருந்தானே அந்த பகுதி பொறப்பு கீழுக்கு நாங்கள் அதை பார்க்க பாருங்க. லா உக்ஸிமு பியௌமில் கியாமா வலா உக்ஸிமு பின்னஃப்ஸில் லவ்வாமா. மறுமை நாளின் மீது சத்தியமாக, நான் சும்மா நேரடியாக மொழிபெயர்க்கிறேன், பிறகு இந்த விஷயத்தை நாங்கள் விளங்கிக் கொள்வோம். மறுமை நாளின் மீது சத்தியமாக, ஒலா உக்ஸிமு பின் நஃப்ஸில் லவ்வாம், கண்டிக்கின்ற ஆன்மாவின் மீது சத்தியமாக என்று தான் இதை பொருள். இப்ப நாங்கள் இதை கொஞ்சம் விளங்கிட்டு பார்ப்போம். இப்ப உங்களுக்கு இதை பாடமாக்கிக் கொள்ளலாம். யௌமுல் கியாமாண்டா எல்லாருக்குமே தெரியும் என்னன்னு சொல்லி. அங்கால நஃப்ஸ் என்ற சொல்லும் சும்மா தெரியும், எங்க எல்லாருக்கும் நஃப்ஸ் என்ற சொல் தெரியும். அப்ப அந்த ரெண்டு சொல் எங்களுக்கு தெரியும், ஏற்கனவே தெரியும். இனி இந்த உக்குசிமோ என்ற சொல் குர்ஆன்ல நிறைய இடங்கள்ல வாருது, பல இடங்கள்ல வாருது. நான் சத்தியம் செய்கிறேன் என்று கருத்து. உக்குசிமோ நான் சத்தியம் செய்கிறேன், அல்லாஹ் சொல்றான் நான் சத்தியம் செய்கிறேன் கருத்து. திரும்ப அந்த லவ்வாமா என்ற சொல் தான் கொஞ்சம் தெரியாமிக்கும். பாருங்க, லாமா என்று சொன்னால் கண்டித்தான் என்று கருத்து. கண்டித்தான் ஒன்று நடக்கிற நேரத்துல பிழை ஒன்று செய்யற நேரம் கண்டிக்கிறது, அதுக்கு லாமா என்று நாங்கள் சொல்லுவோம். இந்த சொல்லிலிருந்து வந்த சொல் தான் நான் இப்ப அந்த அரபு மொழி படிப்பிக்கிறது கரைச்சல் எங்களுக்கு உங்களுக்கும் அது ஒரு கரைச்சலாக போயிட்டு கடைசியில் வாரம் ஒரு கிளாஸ் வாரதை விட்டுருவீங்கோ இல்லை இல்லை அரபு படிக்கிறா போயிட்டுன்னு சொல்லி யோசிச்சிருவீங்கோ. எனவே நான் அதை விட்டு விடுறேன். விஷயத்தை மட்டும் விளக்கப்படுத்துறதுக்கு தான் நான் இதை சொல்றேன். இந்த அமைப்பு இருக்குதானே லவ்வாமா, இந்த அமைப்பு, இதுக்கு அரபு மொழியில மிகைப்படுத்தல் கொண்ட இந்த கூட்டி சொல்றது, நல்லா கூட்டி சொல்றதுக்கு இந்த அமைப்பு பாவிக்கிறது, இந்த பிரயோகத்தை பாவிக்கிறது. உதாரணமா உங்களுக்கு லேசா விளங்குறதுக்கு நாங்க சொல்லுவோம் கஃபார். நாங்க பேர் மீக்கு தானே சமூகத்துல ஆக்களுக்கு பேர் மீக்கு கஃபார், நாங்க கஃபார்னு சொல்லுவோம். அப்படி சொன்னா வேற கருத்தாயிரும் அது. இப்படித்தான் நாங்க சொல்றது. கஃபார கஃபார்னு சொல்லிடுவோம், எழுதுறதும் அப்படித்தான். கஃபார் என்றா மிகவும் மன்னிக்கக்கூடியவன், கஃபர என்ற சொல்றது வந்து மிச்சம் மன்னிக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய திருநாமங்கள் ஒன்று கஃபார் நாங்க சொல்லுவோம். அப்ப அந்த பிரயோகம் இந்த அமைப்பு மிகைப்படுத்தி ஒன்றை கூட்டி சொல்றது. கஃபார் கடுமையான குஃபுர் உள்ளவன், நல்ல காபிர், கடுமையான காபிர். அப்ப இதை இப்படி உச்சரிச்சா அப்படித்தான் வரும் கருத்து, அப்படி மாறும். கஃபார கஃபார்ன்னு சொன்னா அப்படி மாறும். அப்ப இந்த மூணு சொற்களும் மிகைப்படுத்தி கொண்ட கூடுதலாக கருத்தை கூட சொல்றதுக்கு இந்த பிரயோகத்தை அரபு மொழியில பாவிப்பது உண்டு. அந்த வகையில தான் இந்த சொல் அந்நஃப்சுல் லவ்வா, கண்டிக்கிற மனம், ஒரே கண்டிக்கிற மனம், கூடுதலாக கண்டிக்கிற மனம், அந்நஃப்சுல் லவ்வாம். அப்ப நாங்க அதை இந்த எங்கட பாஷையில, சாதாரண பாஷையில மனச்சாட்சி என்று சொல்லுவோம். அதாவது மனச்சாட்சி உறுத்தும் என்ன சொல்லுவோம். ஒரு பிழையை செஞ்சா, ஒரு தவறு செஞ்சா, ஒரு ஆள் கனியா செஞ்சா மனச்சாட்சி அவரை உறுத்தும். அந்த மனச்சாட்சி உறுத்துறது தான், குறுகுறுக்கிற மனசத்தை தான் நஃப்சுல் லவ்வாம் என்று அரபு மொழியில சொல்வது. அதான் அந்த வசனம். அப்ப ரெண்டு பகுதி, ஒன்று யௌமுல் கியாமா, ரெண்டு நஃப்சுல் லவ்வாமா என்று ரெண்டு பகுதி. இப்ப அப்ப எங்களுக்கு நல்லா விளங்குது, மறுமை நாளின் மீது நான் சத்தியம் செய்கிறேன், உறுத்துகின்ற ஆன்மாவின் மீது அல்லது மனச்சாட்சியின் மீது நான் சத்தியம் செய்கிறேன். அந்த ரெண்டு சத்தியங்களை இந்த ஆயத்துக்களை காட்டும். இப்ப நாங்க அதை விளங்குறதுக்கு பார்ப்போம். குர்ஆன் ஆன்மாவை குர்ஆன்ல நாங்க பார்த்தா ஆன்மாக்களை மூன்று தரமாக பிரிச்சிருக்கு. ஒன்று நப்சுல் அம்மாரா சொல், ரெண்டு அந்த இது நப்சுல் லவ்வாமா சொல், மூன்று நப்சுல் முத்துமா இன்னான்னு சொல். நப்சுல் அம்மாராண்ட ஒரே தீமையை ஏவுற மனது, பாவம் செய்யறதுக்கு தூண்டுற மனசு, இது நப்சுல் அம்மாரான்னு சொல்லி குர்ஆன் சொல்லும். சூரத் யூசுஃப்ல அந்த ஆயத்து வரும். என்ன நப்சுல் அம்மாரத்துன் பிசு சொல்லி சூரத் யூசுஃப்ல அந்த வசனம் வரும். அதாவது தீமையிலே மூழ்கி போன ஒரு மனுஷன் அடிக்கடி பாவம் செஞ்சு பாவம் செஞ்சு போனா பாவம் செய்யறது இயல்பா மாறி, கடுமையா பாவம் செஞ்சு செஞ்சு வந்து பாவத்திலே மூழ்கிட்டால் பாவம் செய்யறது இயல்பா மாறும். அப்ப அந்த பாவம் செய்யறதுக்கான சூழல் வார நேரத்துல பாஞ்சி அந்த பாவத்தை அவன் செய்வான். அப்படி ஒரு நிலைமை அந்த பாவம் செய்யற நேரத்தில் இருக்கு. அப்ப அந்த வகையில தான் குர்ஆன் சில மனதுகளை சில உள்ளங்கள் இந்த நிலைமைக்கு மாறும் என்றதுதான் அம்மாரா என்றதுனால சொல்லும். ரெண்டு லவ்வாமா, இன்னும் சில மனது இருக்கும் பாவம் செய்ய விருப்பம் இல்லை, ஆனால் பாவம் செய்யறது தவறு தவறு நடந்து, அங்காங்க தவறு தவறு நடந்து. அப்படி பாவம் செஞ்சால் மனசு குறுகுறுக்கும், மனசு விடாது. பாவம் ஒன்று செஞ்சுட்டேனே, பெரிய ஒரு பிள்ளையா போயிட்டுது, தௌபா ஒன்று கேட்போம், நான் அவருக்கு அநியாயம் செஞ்சுட்டேனே, அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்போம், அவரோட சொத்தை பறிச்சுட்டேனே, திருப்பி அதை கொடுத்துருவோம் என்று மனசு குறுகுறுக்கும். அப்படி மனிதனுக்கு, மனிதர்கள்ல மிகவும் அதிகமானவர்களுக்கு அப்படி ஒரு மனது இருக்கும். அதான் லவ்வாமான்னு சொல்றோம். அது முஸ்லீமோ முஸ்லீம் இல்லையோ யாருக்கும் அந்த மனசு இருக்கும். எனவே அல்லாஹ் தஆலா நஃப்சு லவ்வாமான்னு சொல்றான். மூணாவது தரத்துல இது ஆக மோசமான மனசு. மூணாவது தரம் எப்படி இருக்கும் என்றால் அமைதி அடைந்த ஆன்மா. நேரடியாக மொழிபெயர்த்தால் அமைதி அடைந்த ஆன்மான்னு சொல்லுவோம். அப்படின்னால் அல்லாஹ் பற்றிய நம்பிக்கையில, மர்ம நாளை பற்றிய நம்பிக்கையில எந்த சந்தேகமும் எந்த தயக்கமும் எந்த குழப்பமும் வாரதில்லை. அப்படி வராத அந்த விஷயத்தை பத்தி நல்ல தெளிவாக்கி அமைதி அடைந்த ஆன்மா. உலகத்துல வார துன்பங்கள், கஷ்டங்கள், பிரச்சனைகள் இதுகளை பத்தி இதுகளை பத்தி எந்த விதமான கஷ்டமோ பதட்டமோ குழப்பமோ இல்லாம அமைதியாக ஆகின ஆண். மூன்றாவது, நன்மைகள் செய்வதில் ஒரு இந்த ஈடுபாடான போக்கு, அதுல ஒரு தயக்கம், ஒரு குழப்பம். அந்த நன்மையை செஞ்சா எனக்கு என்ன விளைவு வரும், இந்த இடத்துல இந்த நன்மையை செய்யறது அவ்வளவு பொருத்தம் இல்லை, இந்த தயக்கம் எல்லாம் வராது. சாதாரணமாக இயல்பாகவே அந்த நன்மைகளை அது செஞ்சு கொண்டே போகும். இதைத்தான் அமைதி அடைந்த ஆன்மான்னு நாங்கள் சொல்லுவோம். அதை சூரத்து ஃபஜ்ர்ல கடைசி பகுதியில சொர்க்கத்துக்கு போற ஆன்மா அதுதான் சொல்லி அல்லாஹ் தாலா யா அய்யத்துஹன் நஃப்ஸுல் முத்மஇன்னா சொல்லி அந்த ஆன்மா விழித்து பேசுவதாக குர்ஆன் சொல்லி காட்டும். அப்ப இங்க குர்ஆன் என்ன செஞ்சுட்டா இந்த ஆன்மாவை எடுத்தது, உறுத்தி காட்டுகின்ற ஆன்மா, மனசு குறுகுறுக்கிறது நாங்கள் சொல்லுவோம், மனச்சாட்சி என்று சொல்லுவோம். அந்த ஆன்மாவின் மீது சத்தியம் செய்வதாக நான் செய்கிறேன் என்று சொல்லுவோம். சரி, இப்ப நாங்க அடுத்த துண்டுக்கு வருவோம். இது பாருங்க, இந்த இதுல லா என்ற ஒரு பிரயோகம் இருக்கு. முன்னால பாருங்க, லா உக்குசிமு, அங்காலே லா உக்குசிமு என்ற பிரயோகம் இருக்கு. லாண்டால் அரபு மொழியில நான் நினைக்கிறேன் உங்க எல்லாருக்குமே தெரியும், லாண்டா இல்லை என்றுதான் கருத்து. இதுதான் நேரடி பொருள். உங்களுக்கு எல்லாரும் நாங்க எல்லாரும் தெரிஞ்சது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுன் ரசூலுல்லாஹ். லா இலாஹ கடவுளே கிடையாது, இல்லல்லாஹ் அல்லாஹ்வை தவிர அன்று வர அந்த அந்த வசனத்தில் கூட எல்லாரும் நாங்க எல்லாரும் களிமா வச்சிருக்கோம். அந்த களிமால முதலாவது சொல்லும் லா, அது தெரியாத ஒரு முஸ்லீம் இல்லை. லா இலாஹ, லா தான் அந்த லா தான், அதான் இங்கேயும் பாரு. பெயர் சொல்லுக்கு முன்னாலேயும் அது வரும் அரபு மொழியில, வினை சொல்லுக்கு முன்னாலேயும் வரும். இல்லை லா என்ற சொல் பெயர் சொல் வினை சொல் ரெண்டுக்கு முன்னாலேயும் வரும். இப்ப நேரடி பொருள் இல்லைன்னா இந்த லாண்டா இல்லை. அப்ப இது உண்மையா மொழிபெயர்த்தால் இருக்கிற மாதிரியே நேரடியா மொழிபெயர்த்தா எப்படி வரணும்டா, மறுமை நாளின் மீது நான் சத்தியம் செய்யவில்லை என்று வரும். மனச்சாட்சியின் மீது, குறுகுறுக்கும் மனதின் மீது, உள்ளத்தின் மீது நான் சத்தியம் செய்யவில்லை என்று வரும். இதுதான் இது நேரடி. ஆனா அல்லாஹ் தாலா லா ஒன்று சேர்த்து பாவிக்கு இந்த அப்படித்தான் வரும். ஆனா நாங்க எப்படி மொழிபெயர்க்கிறோம்னா சத்தியமாக சத்தியம் செய்கிறேன். இப்ப மொழிபெயர்ப்பு பாருங்க, நாங்க சத்தியம் செய்கிறேன் மொழிபெயர்த்திருக்கிறோம். அப்படித்தான் எல்லா தஃசீர் ஆசிரியர்களும் கருதினாங்க. எல்லா தஃசீர் ஆசிரியர்களும் கருதினாங்க இது பொருள் இதுதான் சொல்லி. அப்ப இந்த ஏன் அல்லாஹ் இப்படி சொன்னான் இல்லைன்னு சொல்லி மறுக நாங்க ஓன் மொழிபெயர்க்கிறோமே இல்லையா, இல்லைன்னு சொல்லிட்டு நாங்க சத்தியம் செய்கிறேன்னு மொழிபெயர்க்கிறோம். ஏன் அது என்று பழைய தஃசீர் ஆசிரியர்கள் ஒரு கருத்து சொன்னாங்க. எப்படின்னா இது உறுதிப்படுத்து, சத்தியம் செய்யறது மேலும் உறுதிப்படுத்தி சொல்வதற்குத்தான் லாப பாவிக்கணும்னு சொல்றேன். தஃசீர் ஆசிரியர்கள் பழைய தஃசீர் ஆசிரியர் சொன்னாங்க. இல்லைன்னு சொல்லி எப்படி உறுதிப்படுத்தலும், இல்லைன்னா மறுக்கிறது.
அப்படித்தானே? அப்ப எப்படி இல்லைன்னு சொல்லி உறுதிப்படுத்தல, அதுக்கு விளக்கம் சொல்லல. பழைய தப்சீர் எனக்கு தெரிஞ்ச மட்டுக்கு அதுக்கு விளக்கம் சொல்லல. ஆனா நவீன காலத்துல ஆயிஷா அப்துல் ரஹ்மான் சொல்லி ஒரு பெரிய ஒரு இலக்கிய அறிஞர் இருந்தா, மூத்தா போனாக்க ஆயிஷா அப்துல் ரஹ்மான் சொல்லி பெரிய ஒரு இலக்கிய அறிஞர் இருந்தா. அவ குரான் ஆராய்ச்சியில நீண்ட காலத்துக்கு ஈடுபட்ட. அவட 2 வால்யூமுக்கு சில சூறாக்களுக்கு, எல்லா முழு குரானுக்கு மேல சில சூறாக்களுக்கு விளக்கம் வந்திருக்கு. திரும்ப குரான் ஆய்வு நூல்கள் நிறைய எழுதியிருக்கிறார். குரானுக்கு விளக்கம் சொன்னது மட்டுமல்ல, ஆய்வு நூல்கள் நிறைய எழுதியிருக்கிறார். ஈஜிப்ட்ல ஐன் ஷம்ஸ் ஒரு யூனிவர்சிட்டி இருக்குது. அந்த யூனிவர்சிட்டியில குரான் பகுதிக்கு தலைவராக நீண்ட காலம் இருந்தா மூத்தா போன. அவட ஆய்வுப்படி அவ சொல்ற, நான் அவ சொன்ன இந்த தப்சீர்லை, தப்சீருல் பயானில் குரான் கரீம் என்ற அவரோட தப்சீர்லையும் குரானை பற்றி அவரோட ஆய்வு நூல்களையும் இந்த வசனத்தை எடுப்பார். எடுத்து இந்த கருத்தை சொல்லி, இப்ப நான் சொன்ன மாதிரி பழைய தப்சீர் ஆசிரியர்களுக்கு உறுதிப்படுத்தல்னு சொல்லிக்கிறாங்க. ஆனா யாருமே உறுதிப்படுத்தலையே, எப்படி உறுதிப்படுத்தல, லாவை சொல்லி உறுதிப்படுத்தல எப்படி வரையலும் விளங்குபடுத்தல சொல்லி அவர் சொல்லிட்டு, உண்மையில தான் கருத்து, உறுதிப்படுத்தல் தான் கருத்து. ஆனா எப்படி அது அப்ப எப்படின்னு சொல்லி அவ விளங்கப்படுத்திக்கிறா. எப்படி சொல்லியிருக்கிறார்கள், குரான்ல ரெண்டு மாதிரி சத்தியம் வந்து, ஒன்று இந்த வாவ் அந்த இடைச்சொல்ல பாவிச்சு சொல்றது, இடைச்சொல்லுது, வாவ்ன்றது இடைச்சொல், சத்தியமாக அந்த இடைச்சொல். அப்ப இதுல இது ஒரு வினை சொல்லல, நான் என்று சொல்ற சொல்லல, சத்தியமாக நானை காட்டாத. உதாரணம் சொல்லுங்க, ஒத்துஹா, உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒத்துஹா ஒல்லைலி இதா, முற்பகல் நேரத்தின் மீது சத்தியமாக நான் சத்தியம் செய்கிறேன் அல்ல, சத்தியமாக என்றால் ஒரு இடைச்சொல், ஆளை காட்டாது. அப்படி ஒரு வகையான சத்தியம். இன்னொரு சத்தியம் ஆளை காட்டுறது. இப்ப நாங்க பாக்குறது மாதிரி குக்குசிமு வந்து ஆளை காட்டுறது, ஆளை காட்டுற சத்தியம், நான் சத்தியம் செய்கிறேன் என்று நேரடியாக காட்டுறது. அப்ப ஆஷா அப்துல் ரஹ்மான் சொல்ற எப்படின்னா, நான் என்று நேரடியா தன்னை காட்டும் போது குரான்ல எல்லா இடங்கள்லையுமே ஒரு இடம் வித்தியாசம் இல்லாம லாண்ட சொல் வந்துருது. லாண்ட சொல் வராம ஒரு இடமுமே இல்லை. இப்ப இந்த கருத்து, இந்த சத்தியம் செய்கிறேன் தானே கருத்து உண்மையில, அப்ப நான் இல்லாம பாய்க்கல தானே, அப்படித்தானே? ஆனா குரான் எங்கேயுமே அப்படி பாவிக்கல. உக்குசிமு வந்தா லாய்க்கு எல்லா இடங்களையும். பலா உக்குசிமு பில் குன்னஸ் அல் ஜவாரில் குன்னஸ் சூரத் தக்வீர்ல வார நேரத்தில், அல்லது சூரத்துல் வாக்கியால அந்த இதே மாதிரி ஒரு வசனம் வார நேரம், லா உக்குசிமு பிமவாக்கி நுஜூம், நட்சத்திரங்களின் அமைவிடங்கள் மீது நான் சத்தியம் செய்யவில்லை, நேரடியாக மொழிபெயர்த்தார். லா உக்குசிமு பிமவாக்கி நுஜூம் அன்று சூரத்துல் வாக்கியால வரும். இப்படி நிறைய இடங்கள்ல இந்த சத்தியம் லா உக்குசிமுன்ற சொல் வருது. அப்படி வார நேரங்க உக்குசிமுன்ற சொல் வார நேரம் எல்லாம் லாவும் வந்து. அப்ப அல்லாஹ் ஆஷா அப்துல் ரஹ்மான் சொல்றேன்னா, எனவே அல்லாஹ் என்ன ஒன்று சொல்ல விரும்புறான், அது எல்லா இடத்தையும் அப்படி பாவிச்சால் கண்டிப்பா என்ன ஒன்று. அது என்ன சொல்ல விரும்புறான் என்றால், பின்னாடி இருக்கிற எல்லா சொற்களும் எதுல சத்தியம் பண்றோமோ அதெல்லாம் எப்படி இருக்கும்னா அல்லாஹ்வுடைய படைப்பினங்களை தான். உதாரணம் நான் சொன்ன மாதிரி இந்த நட்சத்திரங்களின் அமைவிடங்கள் மீது சத்தியமாக, அப்ப என்னது, அது ஒரு படைப்பினம். இங்கேயும் கியாமத்தின் மீது சத்தியமாக அல்லாஹ்வுடைய படைப்பினம், உறுத்துகின்ற ஆன்மாவின் மீது சத்தியமாக படைப்பினம். இப்படித்தான் இருக்கும் இந்த படைப்பினங்கள் தான் அந்த இருக்கும். அப்ப ஆயிஷா அப்துல் ரஹ்மான் சொல்ற, அல்லாஹ் மிகவும் பெரியவன், அல்லாஹ்வோட பெரியவன் சொல்லி எங்களுக்கு கற்பனையில யாருமே பார்க்க முடியாது. அப்ப சத்தியம் பண்றதுன்னா கண்ணியமான ஒரு பொருள் மீது, ஒரு பெரிய பொருள் மீது தான் நாங்கள் சத்தியம் பண்ணுவோம், அது இயல்பு. அப்ப அல்லாஹ்வோட பெரிய பொருள் என்னைக்கு சத்தியம் பண்ண ஒன்றுமே இல்லை. அப்ப அல்லாஹ் உண்மையில சத்தியம் பண்ண கூடாது, சரியா பார்த்தா அவனை விட சின்ன பொருட்கள் மீது அவன் சத்தியம் பண்றது பொருத்தம். எனவே தான் நான் சொன்னேன். இங்க அப்படி சொல்லல. ஏனென்றா இல்ல நேரடியா நான் இல்லை, துஹான்னு சொன்னால் முற்பகல் நேரத்தின் மீது சத்தியமாக நான் சத்தியம் பண்ணுகிறேன் அங்க இல்லை. எனவே அது அப்படியே போகட்டும். ஆனால் இதுல இருக்குது, உக்குசிமோன்னு இருக்கு, நான் சத்தியம் பண்ணுகிறேன் என்று. அப்ப அப்படி சொல்லக்கூடாதே. எனவே லாவ கூட்டம் அதான் காரணம் இந்த ஆஷா அப்துல் ரஹ்மான் சொல்லி அவர் சொல்ற. அப்ப எனவே அது அந்த கருத்து மேலும் உறுதிப்படுத்தும். நான் சத்தியம் பண்ணி சொல்ல தேவையில்லை, நான் அல்ல, நான் சத்தியம் பண்ணி சொல்ல தேவையில்லை, அவ்வளவு பெரிய ஒரு உண்மை இது அப்படின்னு சொல்றார். அந்த வகையில தான் இந்த சத்தியத்தை அல்லாஹ் தாலா அமைத்திருக்கிறான்னு சொல்லி இந்த வசனம் சொல்லும். இந்த கருத்து பிரயோகத்தில் நாங்கள் இதுக்கு இப்படி கருத்து எடுப்போம் பாருங்க. மிகவும் எளிமையான உண்மையை உண்டு அவங்க மறுக்கிறாங்க. எனவே சத்தியம் சொல்லி சொல்ல தேவையில்லை. அவ்வளவு எளிய சின்ன ஒரு விஷயம். சாதாரணமா பார்த்தா எங்களுக்கு விலையும் கொள்ளலாம். மறும நாள் ஒன்று இருக்குன்னு சொல்றத சாதாரணமா பார்த்தாலே விலையும் கொள்ளலாம். இவ்வளவு எளிய உண்மைக்கு நான் சத்தியம் பண்ணணுமா தேவை எந்த கருத்து பின்னணியில நான் சொல்றேன். எனவே அது மேலும் உறுதிப்படுத்தும். அப்படிதான் அந்த கருத்தை நீங்க பார்த்துன்னு வழங்கும், மேலும் அது உறுதிப்படுத்தும் என்றதுதான் ஆயிஷா அப்துல் ரஹ்மான் இந்த வசனத்தை சொல்ற கருத்து.